தமிழகத்தில் உள்ள 37 மாவட்டங்களில் பொது விநியோக திட்டம் மூலம் பொதுமக்களுக்கு விலையில்லா அரிசி, மானிய விலையில் பருப்பு, பாமாயில், கோதுமை, சர்க்கரை போன்றவை வழங்கப்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமைத் தொகையும் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் புதிதாக ரேஷன் கார்டு பெற பலரும் விண்ணப்பித்த நிலையில் ஓராண்டாக ரேஷன் கார்டு விநியோகம் நிறுத்தப்பட்டுள்ளது. அதனால் புதிதாக திருமணம் முடிந்தவர்கள் ரேஷன் கார்டு பெற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் புதிய ரேஷன் கார்டு பெற பழைய ரேஷன் கார்டிலிருந்து பெயரை நீக்கம் செய்வதற்கான கோரிக்கையும் அதிகமாக வருகிறது. ஆனால் புதிய கார்டு வர தாமதம் ஏற்படும் என்பதால் மீண்டும் ரேஷன் கார்டில் பெயரை சேர்த்து வருகிறார்கள். எனவே நேரில் வரும் பெயர் நீக்க கோரிக்கைகளுக்கு அதிகாரிகள் அறிவுரை வழங்கி அவர்களை அனுப்பியும் வைக்கிறார்கள். புதிய கார்டு வழங்க துவங்கிய பின்னர் பெயர்களை நீக்கி புதிய கார்டுக்கு விண்ணப்பிக்கலாம் என அதிகாரிகள் தற்போது தெரிவித்து வருகிறார்கள். ஏப்ரல் மாதம் வரை எந்தவிதமான புதிய கார்டுகளும் வழங்கப்படாது எனவும் பெயர்களை நீங்கள் நீக்க வேணாம் எனவும் பழைய கார்டிலே பொருட்களை வாங்குமாறும் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.